வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது இலங்கையில் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் ஜனாதிபதி அனுரகுமாராவுக்கு ஆங்கிலம் தெரியுமா என்பது. இப்ப ஆங்கிலம் ஒரு பெரிய இவ பொருளாதார பிரச்சனை, சமூக பிரச்சனை, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, பொருட்களின் விலை இறக்கம் தொடர்பாக பேசுவதற்கு முன்பு அனுரகுமாராவுக்கு ஆங்கிலம், ஜனாதிபதிக்கு ஆங்கிலம் தெரியுமா என்று இந்த மேட்டுக்குடியினர் கத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் ஆங்கிலம் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. உலகத்துல நாம் பார்க்கின்றோம், இங்கே ஜெர்மனியில் சான்சலர் ஆங்கிலம் பேசுவதில்லை, அவர் டச் மொழியில் டச் மொழியில் தான் பேசுகின்றார். நெதர்லாந்திலே ஆங்கிலம் பேசுவதில்லை பிரதமர், அவர் டச் மொழியில் பேசுகின்றார். டென்மார்க்கிலே ஆங்கிலம் பேசுவதில்லை பிரதமர், அவர் டெனிஷ் மொழியிலே பேசுகின்றார். என் பிரான்ச அதிபர் மக்ரோன் கூட எங்க போனாலும், யுஎன்னுக்கு போனாலும் கூட பிரெஞ்சில் பேசுகின்றார். புட்டின் வந்து ரஷ்ய மொழியில் பேசுகின்றார். கிம் ஜோங் உன்னும் ட்ரம்பும் கதைத்து கொண்டார்கள். அவர் நல்ல ஃப்ரெண்ட் என்று சொன்னார். அவரும் நார்த் கொரியா, வட கொரிய மொழியிலே பேசுகின்றார். சீன அதிபர் சீன மொழியிலே பேசுகின்றார், மெண்டரினில் பேசுகின்றார். புட்டின், முக்கியமாக புட்டின் வந்து அவர் ரஷ்ய மொழியில் தான் பேசுவார். எல்லோரும் இயர்போனை போட்டு அல்லது ஹெட்போனை போட்டு கே கேட்க வேண்டியதான். இப்போ யூஎன்னை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லோரும் தங்கள் தங்கள் அப்பாஸ் வந்து அரபி மொழியில பேசுவார், சல்மான் வந்து சவுதி அரேபியா அரபி மொழியில பேசுவார். இங்க யாருமே சுவிஸ் பிரதமர் வந்து சுவிஸ் லாங்குவேஜ்ல பேசுவார். அப் மோடி வந்து ஹிந்தியில தான் பேசுவார். அவருக்கு ஆங்கிலம் தெரியும், ஆனால் சரளமாக ஹிந்தியில தான் பேசுவார் அவர். ஒரு சில நாடுகள்ல உள்ள தலைவர்கள் மட்டும் ஆங்கிலத்துல பேசுவார்கள். ஆனால் அனுரகுமார திசநாயக்கா மட்டும் ஆங்கிலத்துல பேச வேண்டும், ஆங்கிலத்துல பேச வேண்டும் என்று இந்த மேட்டுக்குடியினர் கத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது எந்த விதத்திலும் பிரயோசனம் இல்லாத ஒரு விஷயம். இப்ப ஐரோப்பாவை பொறுத்தளவுல ஆங்கிலத்தை கணக்கெடுக்கிறதே இல்லை. இப்ப இங்கிலீஷ் வந்து இப்ப யூகேக்கும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் பெருசாக ஒத்து வராது. மிகப்பெரிய பிரச்சனை. டிரைவிங்கை மற்ற பக்கம் மாற்றி விட்டார்கள். ஏனென்றா நாங்கள் யூகேவோட சேர மாட்டோம், உங்களோட ஆங்கிலத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் இருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆங்கிலம் தெரிவது ஒரு நல்ல விஷயம். ஆனா எல்லோருமே டிரான்ஸ்லேட்டர் வைத்திருக்கின்றார்கள். இப்ப புட்டின் போனா டிரான்ஸ்லேட்டர் போவார், அந்தந்த நாடுகளுக்கான டிரான்ஸ்லேட்டர் போவார். இப்ப வந்து மோடி வந்தா அவர் ஹிந்தியில பேசுவார்.
சிங்களத்தில் அவர் டிரான்ஸ்லேட் பண்ண போறார். இது என்ன ஒரு பெரிய பிரச்சனை? ஆனால் ஆங்கிலம் தெரியாத அனுராக் என்று இந்த மேட்டுக்குடியினர் ஒரு மிகப்பெரிய வதந்தியை அல்லது ஒரு பிரச்சனையை மாற்றுவதற்கு, இப்ப அவர் முன்னேறி வந்து விட்டார் என்பதற்காக பிரச்சனையை மாற்றுவதற்கு இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஆங்கிலம் என்பது ஒரு மனிதனுடைய தகுதி அல்ல என்பதுதான் இங்கே நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சரி, அனுரகுமார திசநாயக்காவுக்கு ஆங்கிலம் தெரியுமா தெரியாதா என்கின்ற இந்த சர்ச்சை எழுந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் எழுத்தாளர் ஆய்வாளர் எம் எல் எம் மன்சூர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த விஷயத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கான பரப்புரைகள் இடம்பெற்று வந்த கால பகுதியிலே ஒரு சில சிங்கள சமூக ஊடகங்களில் தொடர்ந்து முன்வைத்து வந்த ஒரு கேள்வி, அனுரகுமாராவுக்கு ஆங்கிலம் தெரியுமா என்பது. ஆங்கிலம் தெரியாத ஒருவர் இலங்கையில் எப்படி ஜனாதிபதியாக வர முடியும் என்பது அவர்கள் எழுப்பியிருந்த மறைமுகமான கேள்வி. என மஹிந்த ராஜபக்ஷ ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார். பசில் ராஜபக்ஷ கபுட்டா கபுட்டான்னு சொல்லி கொண்டிருந்தார். எங்க எங்க மத்தள விமான நிலையத்துக்கு கபுட்டா வந்து காகம் வந்து எல்லாம் பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி கொண்டிருந்தார். ஆகவே அதுக்கு பிறகு அவருக்கு பேரே கப்புட்டா ஆயிட்டுது. ஆகவே வந்து மஹிந்த ராஜபக்ஷ இவ்வளவு காலமான் ஆண்டார், அவருக்கு என்ன ஆங்கிலமா தெரியும்? சந்திரிகா பண்டாரநாயக குமார் ரணில் விக்ரமசிங்க சஜித் பேசுற ஆங்கிலத்துக்கு டிக்ஷனரி வேணும் என்று சொல்றார். அவ்வளவு கடுமையா பேசுவார். ஆங்கில ஆங்கிலத்துல வந்து பேட்டி எடுக்க வந்தவர்களே மிகப்பெரிய தடுமாற்றத்தோட இருப்பார்கள் சஜித்தோட கேள்வி கேட்டுட்டு. ஆகவே வந்து இது ஆங்கிலம் அல்ல பிரச்சனை. சரி, அவருடைய எம் எல் எம் மன்சூர்னுடைய இந்த கருத்துக்களை நாம் பார்ப்போம். இது இலங்கை மத்தியதர வர்க்கத்தினரின் நனவிலி மனதிலே ஆழமாக வேரூன்றி இருக்கின்ற ஒரு தாழ்வு சிக்கலின் வெளிப்பாடுதான். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவும் இதனை ஒத்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் பேசியிருக்கும் தொனி ஏகேடியின் எழுச்சி அவரை ஒருவித மனக்குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஆகவே சந்திரிகா இப்படி பேசுவது வந்து அவரோட அறிவுக்கு பொருத்தமில்லை. என்னன்னா அனுராக் ஆங்கிலம் தெரியாது என்று. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் இருந்து வந்த ஒரு நாடு என்ற முறையில் இந்த காலனித்துவ கலாச்சாரத்தின் செல்வாக்கு நம்மை அறியாமலேயே நாங்கள் அடிமையாக இருக்கிறோம். அதன் பாதிப்பிலேயே மேலே குறிப்பிட்ட வகையைச் சேர்ந்த கேள்விகள் எழுகின்றன. இந்த அடிமை மனப்பான்மையும் தாழ்வு சிக்கலுமே தமுதே கம ஏழை சிங்கள விவசாயி ஒருவரின் மகன் நாட்டின் ஜனாதிபதி கதிரையில் அமருவதை சகித்து கொள்ள முடியாத மனச்சிதைவை உருவாக்கி இருக்கின்றன. அருமையா எழுதுகிறார் மன்சூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கை மக்கள் ரூபவாகினி தொலைக்காட்சியில் பார்த்து விழுந்து விழுந்து சிரித்த ஒரு நிகழ்ச்சி மைண்ட் your language என்பது. இந்தியர்கள் பேச முயலும் கொச்சை ஆங்கிலத்தை கேலி செய்து நம்மை சிரிக்க வைத்த நிகழ்ச்சி. எங்களையே நாங்கள் இழிவுபடுத்திக் கொள்ளும் ஒரு முயற்சி என்ற விதத்தில் அப்பொழுது லங்கா கார்டியன் சஞ்சிகை இதனை கடுமையாக விமர்சித்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. இந்த சிங்கள ஜனரஞ்சக பேச்சு வழக்கில் ஆங்கில மொழியை கட்டுவ வாள் என்றுதான் சொல்வார்கள். வாள் என்பது அதிகாரத்தின் குறியீடு. அதனை கையில் எடுப்பவர் பலம் பொருந்தியவராக இருந்து வருவார் என்பதே இதன் பொருள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பிற்பகுதியில் முதல் தடவையாக தாய்மொழி மூலம் எச் எஸ் சி பரீட்சை எழுதி பேராதனை பல்கலைக்கழகத்தில் பிரவேசித்த மாணவர்களே இந்த சொற்களை புழக்கத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். நகர்ப்புற கல்லூரிகளில் ஆங்கில மொழி மூலம் படித்து பல்கலைக்கழகம் வந்திருந்த பல்கலைக்கழக மாணவர்களை குறிப்பதற்காக அவர்கள் குல்டூர் என்ற சொல்லை பயன்படுத்தினார்கள். ஒரு எதிர்மறை துறையில் பயன்படுத்தப்பட்ட கல்ச்சர், பண்பட்டவர்கள் என்ற சொல்லிருந்தே அது வந்திருக்க வேண்டும். பொதுவாகவே சமூக வர்க்கங்களை அடிப்படையாக கொண்ட இந்த பனிப்போர் இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களில் இன்னமும் வெவ்வேறு வடிவங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட சமூக வர்க்கங்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் என்று செய்வதாக கருதப்படும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அந்தரே இது உள சமூகவியல் காரணிகளின் அடிப்படையில் ராக்கிங் என்ற பகடிவதைக்கு மறைமுகமாக தொடர்ந்து ஆதரவு அளித்து வருகிறது. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வானொலியில் கேட்டும் தொலைக்காட்சியில் பார்த்தும் தம்மை மறந்து சிரித்த சமுவேல் அனன்ஸ்லி பேட்டி மும்மூர்த்திகளின் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் இந்த மனோபாவத்திற்கான மற்றொரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் தொடக்கம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் சிங்கள வெகுஜன நகைச்சுவையின் கண்டென்ட்ஸில் செல்வாக்கு செலுத்தியவர்கள் அவர்கள். அவர்களுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகள் ஆங்கிலம் பேச முடியாதவர்கள் மூக்குடைப்பட்டு பெரும் சங்கடத்துக்குள்ளாகும் காட்சிகள் கொண்டவை. உதாரணம், மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் பார்த்து சிரித்த வெள்ளைக்காரனுக்கு அப்பம் சுடுவதற்கு ஆள் எடுப்பதற்கான நடத்தப்படும் நேர்முக பரீட்சை. இது இலங்கையில் நடந்த விஷயம். சரி, அவ்விதம் ஆங்கிலம் தெரியாதிருப்பது ஒரு பெரும் குறைபாடு என்று வாதிடுபவர்களுக்கு ஆங்கில புலமை கொண்டிருந்த இலங்கையின் கடந்த கால அரச தலைவர்களின் சாதனைகள் சிலவற்றை தான் நினைவூட்டுகிறேன் என்று எம் எல் எம் மன்சூர் சொல்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது கால பிரிவில் பிரதம மந்திரியாக இருந்து வந்த பண்டாரநாயக்கா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். இருபதாம் நூற்றாண்டில் இலங்கையில் உருவாகிய தலை சிறந்த ஆங்கில பேச்சாளர்கள் ஒருவர். ஆனால் அவர் தனது ஆட்சி காலத்தின் போது மேற்கொண்ட ஒரு சில தூர நோக்கற்ற முடிவுகள் மற்றும் தமிழர்களுக்கு எதிரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு வன்முறை சம்பவங்கள் என்பன அடுத்து வந்த ஐம்பது ஆண்டுகளில் இலங்கை வரலாற்றின் செல்நெறியை எதிர்மறையாக பாதித்த அனர்த்தங்கள் என்று சொல்லலாம். ஆகவே ஆங்கிலம் படித்தவர்கள் தான் இந்த முட்டாள்தனமான வேலைகளை செய்து இன்று வரை அந்த பிரச்சனை தீராமல் இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது விளங்கிக் கொள்ளலாம். அடுத்த ஆங்கில மேதையை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடக்கம் எண்பத்தி எட்டு வரை இந்த நாட்டை ஆண்ட ஜார் ஜெயவர்தன ஆங்கிலத்தில் சிந்தித்து சிங்களத்தில் பேசியவர். எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று யாழ் நூல் நிலைய எரிப்பு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை தமிழரின அழிப்பு போன்ற இலங்கை வரலாற்றின் கரை படிந்த அத்தியாயங்களை தனது பெருமைமிகு லெகசியாக விட்டு சென்றிருப்பவர் இந்த ஆங்கில புலமை உள்ளவர். முதலாவது பண்டாரநாயக்கா நாட்டை நாசமாக்கினார். திரும்ப ஜார் ஜெயவர்தனா நூலகத்தை எரித்து நாசமாக்கினார். எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் ஆறு நாட்கள் இலங்கையில் நிகழ்ந்த வரலாறு காணாத கொடூரங்களை மௌனமாக பார்த்து கொண்டிருந்து விட்டு இருபத்தி எட்டாம் தேதி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி மாலை அரச தொலைக்காட்சியில் தோன்றி எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இலங்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நடந்திருக்கிறது என்ற பொருளை உணர்த்தும் தொனியில் பூடகமாக பேசி வன்மத்தை கக்கியவர் தான் இந்த ஆங்கிலம் தெரிந்த அறிவாளி ஜே ஆர் ஜெயவர்தனா. பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஆங்கில மொழியை போதித்த ஆசான் சக்வித்தி ரணசிங்க இறுதியில் எங்கு போய் நின்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே ஆங்கிலம் ஏனைய மொழிகளைப் போலவே ஒரு தொடர்பு ஊடகம் மட்டும்தான். தெரிந்து வைத்திருந்தால் நல்லது, தெரியாவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல தொழில் தேர்ச்சியுடன் கூடிய உரை பெயர்ப்பாளர் ஒருவரின் உதவியுடன் அந்த தடையை சும்மா சாதாரணமாக கடந்து செல்ல முடியும். மிக பெரும் வல்லரசுகள் எவ்வாறு கடந்து செல்ல, பூட்டினுக்கு ஆட்சி நடத்தாமலா இருக்கிறார், அல்லது ஜி ஜிங் பிங்க்கு இப்ப உலகமே பயந்து போயிருக்கிறது, ஆட்சி நடத்தாமலா இருக்கிறார். ஆகவே வந்து ஆங்கிலம் வந்து ஏனைய மொழிகளைப் போல ஒரு தொடர்பு மொழி என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐரோப்பிய நாடுகளிலும் ஆங்கில மொழிக்கு முக்கியத்துவம் எதுவும் இல்லாத ஒரு நாடுகள் எத்தனை இருக்கின்றன. பல கிழக்காசிய நாடுகளிலும் அரசு தலைவர்கள் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மொழிபெயர்ப்பாளர்கள் ஊடாகவே வெளியுலக தொடர்புகளை பராமரித்து வருகின்றார்கள். ராஜதந்திர வட்டாரங்களில் பரவலாக பின்பற்றப்பட்டு வரும் ஒரு நடைமுறை இது. இந்த பின்னணியில் அனுரகுமார திசநாயக்கா நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் தனது பணிகளை முன்னெடுப்பதற்கும் வெளியுலகத்துடன் தொடர்புகளை மேற்கொள்வதற்கும் மொழி அவருக்கு ஒருபோதும் ஒரு இடையூறாக இருந்து வர முடியாது என்று எம் எல் எம் மன்சூர் குறிப்பிடுகின்றார். ஆட்சி மாற்றத்தின் வடிவத்திலே இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இலங்கையில் நிகழ்ந்திருக்கும் சமூக புரட்சி நமது அடிமை புத்தியையும் தாழ்வு சிக்கலையும் விட்டொழித்து தன்மானத்துடன் அதீத நம்பிக்கையுடனும் எதிர்காலத்தை நோக்குவதற்கான ஒரு வரலாற்று தருணமாக இருந்து வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை என்று அவர் இந்த விஷயத்தை குறிப்பிடுகின்றார். உண்மைதான். ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் எம் எல் எம் மன்சூர் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள் மிக முக்கியமாக உரைக்க வேண்டியவை. இப்ப ஆங்கிலம் தெரிந்தால்தான் நாட்டை ஆள முடியும் என்றால் யாருமே உலகத்துல நாட்டை ஆள முடியாது. இது இந்த ரணில் விக்ரமசிங்க, இந்த சந்திரிகா கோஷ்டியினர் பரப்புகின்ற ஒரு விதமான, அவர் சொன்ன போல மனப்பிறழ்வு, அவர்களுக்கு ஒரு ஜ ஒரு ஒரு மனப்பிறழ்வு வந்துவிட்டது. இதன் காரணத்தினால் இப்படித்தான் பிதற்றுகின்றார்கள். ஆனால் அனுரகுமார திசநாயக்காவின் ஒரு வார நடப்பு விடயங்கள் நன்றாகவே போய்கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்று.